ரெண்டாவது வஅகாம ஸலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக இருக்கணும். ரெஸ்டி போர்டுக்கு வந்திருக்கிறா, ரெஸ்டி போர்டு என்று சொல்றதே பிழை. இன்றைக்கு ரெஸ்டி போர்டு என்று பேரை வைக்கிறதால தான் மக்களுக்கு பலவிதமான கொம்பு முளைக்குது. அந்த கொம்பெல்லாம் உடைக்கிற இடம் தான் மஸ்ஜித். இன்றைக்கு மக்கா மதீனா போன்ற இடங்கள்ல பல கிதாபுகள்ல பல பேப்பர்கள்ல நாங்க பார்க்கக்கூடிய காலத்துல அதுல மக்கள் செலவழிக்கிறாங்க. நாட்டு தலைவர், அந்த நாட்டு தலைவர் என்னென்னமோ கொடுக்கிறார், என்னென்னமோ ஹிதுமத்துகளை செய்கிறார். அந்த பேப்பர்ல எழுதப்பட்டிருக்குது ரெஸ்டி போர்டு அல்ல, அல் ஹாதிமு அல் ஹரமைனி ஷரீஃபைனி, கண்ணியமான மக்கா மதீனாவுடைய ஹாதிம், ஹிதுமத் செய்யக்கூடியவர். ரெஸ்டி போர்டு என்ற வார்த்தையை பாவிக்க கூடாது. நாங்க ஏதோ மக்களால் இன்றைக்கு பரத்தப்பட்ட வார்த்தை. நாங்க மஸ்ஜிதுக்கு சேவை செய்கிறோம், மஸ்ஜிதுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லித்தான் அந்த பேரே எழுதப்பட்டிருக்குது பெரிய பெரிய இடங்கள்ல. மக்கா மதீனா என்று சொல்ற பள்ளி எவ்வளோ பெரிய பள்ளிவாசல். ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க நிர்வாகத்துக்குள்ள எங்களை நாங்க உள்வாங்கப்படும் என்றா எங்கள்கிட்ட பணிவான தன்மைகள் இருக்கணும். நான் தான் பெரியாள், நான் சொன்னா எல்லாம் கேட்பாங்க, நான் சொன்னா எல்லாம் சரியா வரணும் என்று சொல்லி அந்த தலக்கணத்தோடு எடுத்தா காலப்போக்கில் நிர்வாகம் கீழே விழும், அல்லாஹ் விழு தட்டுவான். அதால் எங்கட வாழ்க்கையில ஈமான் இருக்கணும். வாக்காம சலா, தொழுகை நிலை நாட்டணும். அகாம சலாண்டா பல விளக்கம் ஈக்கி. ஒன்று, தொழுகையில அதான் சத்தத்தை சஃப்புல் இருந்து கேட்கிறார். அகாம சலா, வசல்லா இல்ல. வசல்லா என்றா நிறைய கருத்து இருக்குது. அகாம சலா, ஒருத்தர் தொழுகை நடத்துவதற்கு அந்த இமாம் இல்லாத நேரத்தில் இவர் அந்த தொழுகையை முன்னின்று நடத்தக்கூடியவராக இருக்கணும். அதுக்குத்தான் அகாம சலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர். இமாம் ஜமாத்தில் பேணுதல் உள்ளவர், ஐந்து வக்தையும் இமாம் ஜமாத்தாக தொழக்கூடியவர் தான் அகாம சலா. ரெஸ்டி போர்டுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட சுபஹ் இல்லை, அவர் தொழுகிறது நாலு வக்து தான். இல்லாட்டி சிலவங்க ரெஸ்டி போர்டுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, மூணு கூட்டத்துக்கு வராட்டி அவர்கிட்ட பேர் அது வெட்டப்படும் என்று தொழுகை இல்லாதவர் ரெஸ்டி போர்டுக்கு வந்திருக்கிறார். மூணு கூட்டங்களை மிஸ் ஆக்குறார், மிஸ் ஆக்குறார் இல்லை, ஆனால் அஞ்சு நேர தொழுகையை பாழாக்குறார். எங்கட வாழ்க்கையுடைய சுருக்கம் இப்படித்தான் பேத்து கொண்டிருக்குது. யாருக்கு நடிச்சு கொண்டிருக்கிறோம்? நடிக்கிற நாள் இல்லை. குர்ஆன் சொல்லுது, வல் யௌமில் ஆஹிர், ஆகிரத்துடைய சிந்தனை உள்ளவங்களை தான் அந்த மஸ்ஜிதை நிர்வகிக்க தகுதியானவங்க. ஆகிரத்துடைய சிந்தனை உள்ளவர் அவர் எப்படி இருப்பார்?
அவர் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான விஷயங்களை தான் செய்யறதுக்கு முன் வருவார். அவருடைய விஷயங்களை பார்ப்பார். நான் ஈமான்தாரியா? ஏண்ட என்னைய கொண்டு மக்கள் பொருந்தி கொள்றாங்களா? நான் மக்களோடு எப்படி நடந்து கொள்றேன்? நான் தொழுகையாளியா? என் அஞ்சு நேர தொழுகையுடைய ஹாலாத் என்னது? நான் மஸ்ஜிதில் தொழக்கூடியவனாயிருக்கிறேனா? எத்தனை வக்து நான் மஸ்ஜிதில் தொழுகிறேன்? எத்தனை வக்தை நான் பேணுதலா தொழுகிறேன் என்று அவங்க அவங்க உள்ளத்துல கையை வச்சு கேட்கணும். வ அகாம ஸலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து அப்படித்தான் சொன்னான். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலா. இங்க சொன்னான் அகாம ஸலான்னு, அங்க சொல்றான் வ இகாமிஸ் ஸலா. சஹாபாக்கள் தொழுகையை நிலைநாட்டுவாங்க. யுஸல்லூன இல்ல, தொழுவார்கள் இல்ல, தொழுகையை நிலைநாட்டுவாங்க, தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்வாங்க. அஞ்சு நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோட தொழுவாங்க. மஸ்ஜிதில் தொழுவிக்கக்கூடிய இமாம் சாப்புக்கு தலை சுத்து அல்லது வேற நோயின் காரணமாக தொழுவிக்க யாரும் இல்லை. இந்த மக்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த மக்கள் அகாம ஸலாண்டா அவங்க முன்னால வந்து தொழுகை நடத்துறதுக்கும் தகுதி வாய்ந்தவர்களா இருக்கணும். இதுதான் அல்லாஹ் போட்ட சட்டம். குர்ஆன் தான் முதலாவது. ஒரு உலகத்துல போடப்படக்கூடிய சட்டம் எல்லாம் ரெண்டாவது. வ அகாம ஸலா, அல்லாஹ் ரசூல் அந்த